வாழும் போதே நரக வேதனையை அனுபவிக்கும் 3 ராசியினர் யார் யாருன்னு தெரியுமா? இதை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஒருவருடைய பிறப்பு ராசி மற்றும் நட்சத்திரமானது அவர்களின் எதிர்கால வாழ்க்கை, விசேட ஆளுமைகள், நிதிநிலை, காதல் மற்றும் திருமண வாழ்க்கையோட மிக நெருங்கிய வகையில தொடர்பு பட்டிருக்கும்னு ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுது. அந்த வகையில குறிப்பிட்ட சில ராசிகள்ல பிறந்தவர்கள் காதல் விடயத்துல அவ்வளவாக அதிர்ஷ்டமற்றவர்களாக இருப்பாங்களாம். இவர்கள் எவ்வளவு உண்மையாக காதலிச்சாலும் இறுதியில ஏமாற்றத்தை சந்திக்கிற வாய்ப்பு தான் அதிகம்னு சொல்லப்படுது. அப்படி காதலால நரக வேதனையை அணுவணுவா அனுபவிக்கிற துரதிருஷ்டம் கொண்ட ராசியினர் யார் யார் என்றுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல முதலாவதா இருக்கிறவங்க கடக ராசிக்காரங்க. கடகராசியில புறப்படுத்த நபர்கள் தங்கள் ஆழ்ந்த உணர்திறன் மற்றும் உணர்ச்சி இயல்புக்கு பெயர் பெற்றவர்களாக அறியப்படுறாங்க. அவர்கள் உணர்ச்சி ரீதியான மற்றவர்களோட துணையின்றி வாழ முடியாதவங்களா இருப்பாங்க. அதாவது தனிமையின் வலியை அவர்களால பொறுத்து கொள்ளவே முடியாதுன்னு சொல்லப்படுது. அதனால காதல் விடயங்கள்ல எப்போதும் ஒரு பாதுகாப்பற்ற உணர்விலேயே இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒருவரை காதலிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் அனுபவிப்பாங்கன்னு சொல்லப்படுது. மொத்தத்துல கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா காதல் வாழ்க்கை பெரும்பாலும் சோகம் நிறைந்ததாகவே அமையும்னு சொல்லப்படுது. அடுத்ததா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க அமைதியற்ற இயல்புடையவர்களாகவும் சாகச குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களோட இந்த குணம் காரணமா காதல் வாழ்வுல துணையை மகிழ்விக்க முடியாத நிலையும் ஏற்படும்னு சொல்லப்படுது. மேலும் ஆய்வு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான ஆழ்ந்த விருப்பத்தை கொண்ட இவர்கள் தங்களின் சுதந்திரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. இது நிலையான உறவுகளை பராமரிப்பதுல சவால்களுக்கு வழிவகுக்குது. புதிய அனுபவங்கள்ல இவர்களோட தேடல் ஆழமான உணர்ச்சி தொடர்புகளின் வளர்ச்சியை தடுக்கலாம்னு சொல்லப்படுது. அதனால இவர்களோட காதல் வாழ்க்கைய துன்பம் நிறைந்ததா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுல அடுத்ததா இருக்கிறது கும்பராசிக்காரங்க. கும்பராசியில பிறந்தவர்கள் வாழ்வுல நீதி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. காதலோட வர்ற உணர்ச்சி ரீதியான பாதிப்பை முழுமையாக ஒப்புக்கொள்றதும் ஏற்றுக்கொள்றதும் கும்பராசிக்கு சவாலாக இருக்கும். காரணம், இவங்க தாங்க சொல்றதை மட்டுமே துணை கேட்க வேண்டும் என்று உறுதியா இருப்பாங்க. அதனால இவங்களோட காதல் வாழ்க்கை தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு காதலை நரகமாகவே மாற்றிடும்னு சொல்லப்படுது. அதாவது வாழும் போதே நரக வேதனையை அனுபவிக்கிற இந்த 3 ராசியினர் பற்றி அறிஞ்சிருப்பீங்க. இனி இந்த ராசியில இருக்கிறவங்க நீங்களா இருந்தா இந்த விஷயங்களை அறிஞ்சு அதற்கு தகுந்தபடி உங்களோட வாழ்க்கைய மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும். இது போன்ற அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு நம்ம தமிழ் பிளஸோட இணைஞ்சிருங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.